அதுபோல விருச்சக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, தந்தையினுடைய சொத்தால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. தந்தையோட சொத்தால் ஆதாயம் பண்ணணும்னா அதை உறுதிப்படுத்தக்கூடிய பாவம் ஒன்பதாம் மனையான கடகமனை, அதிபதி சந்திரன். சந்திரனும் கடகமனையும் தான் விருச்சக லக்னக்காரருக்கு தந்தை சொத்தால் ஆதாயம் உண்டான்றத சொல்லுது. அப்ப கடகமனை இருக்கக்கூடிய கிரகம் பகை பெறாமல், விருச்சகத்திற்கு பகையான புதன் இருக்கக்கூடாதாங்க. அந்த வீட்டிற்கு பகையான சுக்கிரன் இருந்தாலும் சாதகம் இல்ல. இந்த விருச்சக லக்னத்திற்கு சந்திரன் வலுவிழக்காம இருக்கணும், வலுவிழந்தாலும் சாதகம் இல்லை. இப்ப வலுப்பெற்ற சந்திரன் இருந்தாலும் தந்தை சொத்து ஆதாயம், ஒன்பதாம் இடத்துல அவயோக கிரகம் இல்லைன்னாலும் தந்தை சொத்து ஆதாயம். கூடுதலாக இந்த ஒன்பதாம் இடம் அல்லது சந்திரனோடு செவ்வாயோ குருவோ தொடர்பு கொண்டாலும் ஜாதகருக்கு தந்தை சொத்தால் ஆதாயம் உண்டு. இப்ப விருச்சக லக்னக்காரருக்கு ஒன்பதாம் இடத்துல பகை கிரகம் இல்ல, சந்திரன் வலுவிழக்காம இருக்கிறாருன்னா கண்டிப்பா தந்தை சொத்து உண்டு. அது போல செவ்வாயோ குருவோ ஒன்பதாம் இடம் சந்திரனோட தொடர்பு கொண்டாலும் தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. ஒருவேளை ஒன்பதில் அவயோக கிரகமோ சந்திரனும் வலுவிழந்தால் தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயம் ஜாதகருக்கு கிடையாது.